கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். விசேஷமாய் பல தடைகளின் மத்தியில கர்த்தர் இந்த கூட்டத்துக்கு நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். கிறிஸ்தவ வாழ்க்கையே போராட்டம் தானே, அடுதானே? நம்முடைய வாழ்க்கையே போராட்டம் தான். ஆனாலும் போராட்டத்தை தாண்டி ஓடுபவன் தான் நல்ல கிறிஸ்தவன். ஆமென். எனக்கு என்ன பிரசங்கம் பண்றதுன்னு தெரியல. பாஸ்டரே ஒரு பிரசங்கத்தை பண்ணிட்டார் ஒரு அரை மணி நேரம். நான் அப்படியே என்னடா பேசுறது, பாஸ்டரே அழகா அடுக்கிக்கிட்டு போறாரு, கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு முக்கியம்னு சொல்லி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரே, இதுக்கு மேல என்னத்த சொல்றது, எனக்கு ஒன்றும் விளங்கல. அல்லேலூயா. நான் பார்த்தேன் ஒரு 8:10க்கெல்லாம் ஆராதனை முடிஞ்சிருச்சு. ஆஹா, இன்றைக்கு ஒரு 1.5 மணி நேரம் கர்த்தருடைய வார்த்தையை நல்லா கொடுக்கலாம் அப்படின்னு உற்சாகமா இருக்கிறேன் நானு. அப்புறம் பாஸ்டர் பேசிட்டே இருந்தார் பாருங்க, நான் பயந்துட்டேன், நான் பின்னாடி உட்காந்துருக்கிற மறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி. ஆனாலும் கூட இதை பெற்ற தகப்பன்மாருடைய புத்திமதி சபைக்கு தேவை. இதெல்லாம் நல்ல ஆலோசனைகள், தகப்பன்மாருடைய ஆலோசனை நமக்கு தேவை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான சாட்சிகளை கூட நாம் கேட்டோம். அடுத்தனே என்னோடு கர்த்தர் ரெண்டு காரியத்தை சொன்னார். எல்லாரும் இந்த வெள்ளம் வெள்ளம்னு சொன்னதுனால இந்த வெள்ளத்தை பத்தி ரெண்டு காரியம் உங்களுக்கு முன் வைக்கிறேன். உட்காந்துருக்கும் போது ரெண்டு வெளிப்படுத்தல் கர்த்தர் எனக்கு தந்தார். ஒண்ணு, நோவாவுடைய காலத்துல ஒரு வெள்ளம் வந்தது, அப்படிதானே? முதலாவது அதுல ஒரு ரெவலேஷன் சொல்றேன். நோவாவுடைய காலத்துல ஒரு வெள்ளம் வந்தது. நல்ல கருத்தா ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். வெள்ளம் ஒண்ணுதான், ஆனா அந்த வெள்ளம் ரெண்டு விஷயத்தை செஞ்சது. கரெக்டா? ஒரே வெள்ளம் எத்தனை விஷயம் செஞ்சது? ஒரு பகுதியில உலகத்தாருக்கு நியாய தீர்ப்பு, ஆனா இன்னொரு பகுதியில அந்த வெள்ளம் தான் நோவாவின் பேழையை மிதக்க வச்சது. புரியுதுங்களா? சத்தியம் புரியுதா? ஒரே வெள்ளம் தான், ஆனா உலகத்துக்கு என்னது அது? நியாய தீர்ப்பு. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கோ அதுதாங்க பேழையை மிதக்க வச்சு மேல கொண்டு போகுது. விளங்குதுங்களா? வரலாம், அது உலகத்துக்கு நியாய தீர்ப்பு. நமக்கோ விசுவாச ஜீவியத்துல ஒரு வளர்ச்சி, தெய்வத்தை இன்னும் அதிகமா தேடுற ஒரு விஷயத்துல ஒரு வளர்ச்சி. ஆமென். அல்ல சோர்ந்து போக கூடாது. வெள்ளத்தின் மத்தியில தான் நம்முடைய பேழை என்ன ஆகணும்? உயர்ந்து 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 எங்க போய் நிக்கணும்? Very good. ஐயா என்ன மலையா? அந்த மலை பேருன்னு சொல்லிடுங்க. நீங்க நைட் பிரேயர்லயே உஷாரா இருக்கணும். இந்த ஆள்கிட்ட நம்ம வாய் கொடுக்க கூடாது, கொடுத்தா கேள்வி கேட்பாருன்னு. அவர் சென்னையில கேட்டா டக்குன்னு சொல்லுவா, ஐயா வேசார்பாடி தானே? சென்னையில கேட்டா டக்குன்னு திருசூல மலை, பரங்கி மலை, திருவண்ணாமலை, அப்படியே ஒரு மலையை சொல்லலாம். தின்னு பைபிள்ல இருக்கிற மலையை கேட்டா நான் எங்க இருந்துங்க போவேன்? அரராத் என்ற மலைக்கு அந்த வெள்ளம் என்ன பண்ணுச்சு? பேடையை உயர்த்தி உயர்த்தி கொண்டு போய் வச்சது. அரராத் என்ற எபிரேய வார்த்தையுடைய அர்த்தம் பரிசுத்த பூமி, த ஹோலி லேண்ட். அப்ப ஒரே வெள்ளம் அன்றைக்கு ஜனங்களுக்கு நியாய தீர்ப்பா இருந்தது. ஆனால் நோவாவின் குடும்பத்தாருக்கோ அரராத்துன்ற இடத்திற்கு கொண்டு போய் இந்த வெள்ளம் தான் அவங்களை கொண்டு போய் சேர்த்தது. அப்ப நம்ம எது வந்தாலும் அது ஆவிக்குரிய ரீதியில கர்த்தருடைய பிள்ளைகள் பார்க்கணும். ரெண்டாவது, ஐயா வெள்ளத்தின் நிமித்தமா நிறைய பேர் சபைக்கு வரல அப்படின்லாம் காரியங்கள்லாம் நான் கேள்விப்பட்டேன். அப்படி இல்லை, வெள்ளம் இருந்தாலும் நீந்தி வரணும், அதான் விசுவாசம். லேலூயா. ஒரு இஸ்ரவேலன் கால் வச்சா செங்கடல் பொழக்கும், யோர்தான் பொழக்கும், அதானங்க நம்முடைய விசுவாசம். ஏன் பைபிள்ல மட்டும் தான் நடக்குமா அது? அப்படிலாம் இல்ல, வரணும். நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருந்து வளர்ந்த குடும்பம். அங்க சென்னையில மழை பெஞ்சதுன்னா ரெண்டே ரெண்டு நிமிஷம் மழை பெஞ்சா போதும், எங்க வீட்டுல இடுப்பளவு தண்ணி வந்துடும். நாங்க வீட்டுல தான் சபை நடத்தணும். நீங்க நம்ப மாட்டீங்க, அத்தனை விசுவாசிகளும் சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாமே எப்படியும் ஒரு வருஷத்துல 4 மாசம் இப்படி இவ்வளவு தண்ணியில தான் நாங்க ஆராதிப்போம். இடுப்பளவு தண்ணியில தான் அப்படியே எல்லாம் நின்று ஆராதிப்போம். அப்படியெல்லாம் ஆராய்ச்சி இருந்ததுனால தான் கர்த்தர் இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறார். அந்த ஒரு நன்றியுள்ள இருதயம் இருக்கிறனால தான் நான் தெரு தெருவா இன்னைக்கு ஒரு மிஷினரியா இந்தியால எத்தனையோ காடுகள், எத்தனையோ மலை, எத்தனையோ மேடுகள்ல ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன். எத்தனையோ தடவை என்ன அடிச்சிருக்கிறாங்க, எத்தனையோ தடவை என் வஸ்திரத்தை உருவி இருக்கிறாங்க, என் காரெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க, மைக்கெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. ஆனா என்ன போன்ற ஒரு மனுஷன் சோர்ந்து போக மாட்டான். ஏன் தெரியுமா? அவரிடத்துல பெற்ற நன்மைகள் ஏராளம். நீ உண்மையாவே கர்த்தரிடத்துல நன்மை பெற்ற அந்த நன்றி உள்ள இருதயம் இருக்குமானால் நீ வெள்ளத்துல நீச்சல் அடிச்சு கூட கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்துருவீங்க. நமக்கெல்லாம் அந்த விசுவாசம் தாங்க. நம்மெல்லாம் மழை வெள்ளம் காத்து கித்து எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க வருவோம். ஏன்னா தேவன் பெரியவர், அவரிடத்துல பெற்ற நன்மைகள் ஏராளம். அவரிடத்துல அவரால் தான் நான் அதை ஒவ்வொரு மேடையிலும் சொல்றது உண்டு, நான் ஒரு நாய், என் தெய்வத்துக்கு நன்றி உள்ள நாய், சாகிற வரைக்கும் அந்த நாய் கர்த்தருக்காக குலைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வார்த்தை நான் சொல்லாத மேடைகள் அல்ல, ஒவ்வொரு பிரசங்க மேடையிலும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். சாகிற வரையிலும் என் கர்த்தருக்காக நான் கொலைப்பேன். ஏன்னா அவரிடத்துல நான் பெற்ற நன்மைகள் ஏராளம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, எந்த வெள்ளமும் நம்ம கர்த்தரை ஆராதிக்கிற விஷயத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது? கரெக்டா அதுக்கு ஒரு வசனம் சொல்லுங்க பாப்போம். யாராவது ஒரு வசனம் சொன்னா ஒரு பரிசு கொடுக்குறேன். பரிசு அங்க இருக்கா? ஐயா உங்க பேர் என்ன ஐயா? உங்க பேரு ஜெரீஷ். சரியான பதில் சொல்றவங்க ஜெரீஷ் பிரதர் பரிசு கொடுப்பார். ஐயா உங்களை காட்ட நீங்க தான் ரைட் சைட்ல இருக்கீங்க. நான் சொல்லட்டுமா? சரி நான் சொல்லிட்டேன், நீங்களும் எனக்கு ஒரு பரிசு கொடுக்குறீங்களா? அவர் இவரு ரெடியா இருக்கிறாரு. ஐயா அப்புறம் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க என்ன. சரி சரி, ஜோக்ஸ் அப்பார்ட். உன்னத பாட்டுல இருக்கு, திரளான வெள்ளங்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது. ஹல்லேலூயா. உனக்குள்ள தெய்வத்தின் மேல ஒரு அன்பு இருக்குமானால் வெள்ளமாவது தெய்வத்தின் அன்பு உண்மையா இருந்தா தண்ணியில இருக்கிற வெள்ளம் கூட சாப்பிடுற வெள்ளம் மாதிரி தெரியும் பாக்குறதுக்கு. வாயில போட்டு வருவீங்க தேவ சமூகத்துக்கு. ஹல்லேலூயா. சரி, உண்மையாவே வர முடியாதவங்க பரவாயில்ல. நான் என்ன மீன் பண்றேன்னா, அந்த வெள்ளத்தை சாக்கு வச்சு பாஸ்டர் வெள்ளமா இருக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. முடிஞ்சவங்க எல்லாம் வந்துடணும். ஆனா எல்லாரும் வந்துட்டீங்க, ஸ்தோத்திரம். வந்தவங்களுக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வர தலைப்பட்டவங்களும் அடுத்த வாரம் என்கரேஜ் பண்ணுங்க, கொண்டு வந்துருங்க. நம்மளாம் இணைஞ்சு கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுவார் இல்லையாவ?
எனக்கு நீங்க அல்லேலூயான்னு சொல்ல சொல்லதான் இன்னும் பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்கும். பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா, விவா எல்லாம் கலந்து அடிச்ச மாதிரி இருக்கும் நீங்க அல்லேலூயா சொல்ல சொல்ல சொல்ல. ஆமென். சரி, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், ஆண்டவரே நான் என்ன பேசட்டும் என்ன பேசட்டும், ஏதாவது ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுங்கப்பா, என்னத்தை பேசுறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டேன். கர்த்தர் என்னோட ஒரு வார்த்தையை சொன்னாரு. அதுல இருந்து கொஞ்ச நேரம் மாத்திரம் நான் அந்த வாக்குத்தத்தம் பார்த்தேன். சரி, அதுல இருந்து ரெண்டு வார்த்தை பேசுவோம் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். படிப்போம். உன்னத பாட்டு 2:2. உன்னத பாட்டு 2:2.
முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தூதின் தலைப்பு லீலி புஷ்பம். இன்றைக்கு எதை பத்தி படிக்க போறோம்? பைபிள்ல லீலி புஷ்பத்தை குறித்து அநேக வசனங்கள் உண்டு. அநேக விதவிதமான தூதுக்களை இந்த லில்லி புஷ்பத்திலிருந்து பேசலாம். இன்றைக்கு நான் ஒரு ரீதியில பரிசுத்தாவி நம்மோடு பேசக்கூடிய அனுபவத்துல சில காரியங்களை மாத்திரம் நான் வேகமா சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த வசனத்துல 4 அனுபவம் இருக்கிறது. என்னென்ன சொல்லுங்க பாப்போம். 4 விஷயம் சப்ஜெக்ட், 4 சப்ஜெக்ட் இருக்கு. நான் ஆரம்பிக்கிறேன். முதலாவது முள்ளுகள், ரெண்டாவது 2 வெரி குட் லிலி புஷ்பம், மூணாவது குமாரத்திகள் வெரி குட், நாலாவது இதுதான் பைபிள் டீச்சிங். பாஸ்டர்ஸ்க்கு இப்படிதான் எடுப்போம். ஒரு வசனம் எடுத்தா அதுல என்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு பிரிக்கணும். அந்த வசனத்துல 4 காரியம் இருக்கு. முதலாவது முள்ளுகள், ரெண்டாவது லிலி புஷ்பம், நாலாவது குமாரத்திகள், சாரி மூணாவது குமாரத்திகள், நாலாவது பிரியமானவள். எல்லாம் கருத்தா கவனிக்கணும், கருத்தா கவனிக்கணும். பைபிள் என்ன சொல்லுது? முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ள எனக்கு பிரியம். இப்ப இந்த வசனம் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சத்தியத்தை பேசுது. இது என்ன சொல்லுது? முள்ளின் மத்தியில லில்லி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ, அது எப்படி இருக்குதுலாம் சொல்லல, அந்த விஷயத்தை சொல்லுது. எப்படி இருக்கிறதோ அது போல என் குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரிய. நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்க போறேன். உலகத்துல பிறந்த அத்தனை பேருமே, அவர்கள் யாரா இருக்கட்டும், எந்த பாஷைக்காரா இருக்கட்டும், எந்த தேசக்காரரா இருக்கட்டும், இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேரும் கர்த்தருடைய குமாரன் குமாரத்தி தான். இல்லைன்னா மாற்று கருத்து இருக்கா? மாற்று கருத்து இருக்கா? பூமியில் உள்ள சகல மனுஷ ஜாதிக்கும் தேவன் தான் யாரா இருக்கிறாரு? தகப்பனா இருக்கிறார். அப்ப இந்த பூமியில பிறந்த எல்லாருமே யாருதான்? அவருடைய குமாரரும். கரெக்டா? Very good. ரெண்டாவது ஒரு குரூப் உண்டு. முதலாவது 3 விதமான குமாரன் குமாரத்திகளை இந்த உலகத்துல பார்க்கலாம். முதலாவது குரூப் யாருன்னா உலகத்துல பிறந்த அத்தனை பேரும் குமாரன் குமாரத்தி. ரெண்டாவது குரூப் பி இருக்கிறாங்க. அவங்க யார் தெரியுமா? அவங்க யார் தெரியுமா? யோவான்ல படிக்கும்போது போட்டிருக்க 1ஆம் அதிகாரத்துல அவருடைய நாமத்தின் மேல விசுவாசம் உள்ளவர்களாய் அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிற அத்தனை பேருமே அவருடைய குமாரன் ஆகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். கரெக்டா? கரெக்டா?
அப்ப யோவான் 1:12 படிக்கும் பொழுது தெய்வத்தை அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிற எல்லாரும் யாரா மாறுறாங்க? அவருடைய குமாரர்களும் குமாரத்திகளும். இது ரட்சிப்பு, தெய்வத்தை நம்புறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப ஒரு மனுஷன் தெய்வத்தை விசுவாசிக்கும் போது, இந்த இயேசு என்கிற நாமத்தை விசுவாசிக்கும் பொழுது, அவரை ஏற்றுக்கொள்ளும் போது யாரா மாறுறான்? குமாரர்களும். எங்க ஃபர்ஸ்ட் குரூப் ஏ அவங்க யாரு? எல்லாருமே பொதுவா உலகத்துல பிறகு அத்தனை பேரும். ஆனா இந்த குரூப் பி யாரு? இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள். ஞானஸ்தானத்தை ஏற்றுக்கொள்ளும் போது மாத்திரம் குமாரன் குமாரத்தி இல்ல, ரெண்டாவது ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுக்கும் போது யாரா மாறுறாங்க? குமாரர்களும். நீங்களே வசனத்தை கண்டுபிடிச்சுக்கோங்க, டைம் இல்லைன்றதுனால உங்களுக்கு ஹிண்ட்ஸ் மாத்திரம் கொடுக்குறேன், ஏன்னா மெயின் சப்ஜெக்ட்க்கு போகணும். இது இன்ட்ரோடக்ஷன் தான், கவனிங்க. அப்ப ஞானஸ்தானத்துல எப்படிங்க குமாரன் குமாரத்தியா மாறுறோம்? ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால். அப்ப பிறக்கிறதுனா என்ன அர்த்தம்? இப்ப நான் பிறந்திருக்கிறேன், என் அம்மாக்கும் அப்பாவுக்கும் என்ன பண்ணிருக்கிறேன்? பிறந்திருக்கிறேன். அப்ப ஆவிக்குரிய ரீதியில பிறக்கிறதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு தகப்பன் இருக்கணும்ல, அந்த தகப்பன் தான் யாரு? தெய்வம். அப்ப ஞானஸ்தான சத்தியத்துக்குள்ள போகிறவர்கள் ஆண்டவருக்கு யாரா மாறுறோம்? குமாரரும் குமாரத்துக்கு. இதெல்லாம் குரூப் பில வரவங்க. ஓகே, குரூப் ஏ எல்லாரும், குரூப் பில ரட்சிப்பு, அப்புறம் வந்து விசுவாசம், அப்புறம் வந்து ஞானஸ்தானம். இப்ப நாலாவது ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வசனம் தான். எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். 8:14 ரோமர். அப்ப பரிசுத்தாவின் அபிஷேகம் நமக்குள்ள வரும்போது நம் கர்த்தருடைய பிள்ளைகளா மாறுறோம், குமாரன் குமாரத்தியா மாறுறோம். சரி, இவங்க எல்லாம் குரூப் பி. ஆனா சாலமோன் இங்க ஒரு விசேஷமான குரூப்பை பத்தி எழுதுறாரு. இது குரூப் ஏவும் இல்ல, குரூப் பியும் இல்ல, இது என்னது? Group C. அவங்க யாரா? அவங்க தான் முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அதுபோல என் குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். அப்ப அந்த பிரியமானவள் அப்படின்னு எழுதி இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் குரூப் சி. இப்ப இந்த சபையை பார்த்து கர்த்தர் கேட்கிறார், நீ ஆண்டவருக்கு சாதாரண எல்லார போல குமாரன் குமாரத்தியா இருக்க ஆசைப்படுறீங்களா? இல்ல இல்ல, அதுலயும் விசேஷமா எனக்கு பிரியமானவள்னு சொல்றாருல, அவங்களா இருக்க ஆசைப்படுறீங்களா? குமாரன் குமாரத்தி எல்லாரும் தான் இருக்கலாம், அது பிரச்சனை இல்ல. ரெண்டாவது குரூப் பி, ரட்சிப்பு வந்து விசுவாசம் வந்து ஞானஸ்நானத்தை அபிஷேகம் பெற்ற டக்குன்னு குமாரன் குமாரத்தி தான். ஆனா அவங்க எல்லாம் பிரியமானவர்கள் அல்ல. மூணாவது ஒரு குரூப்பை பத்தி சொல்றாரு, அவங்க தான் பிரியமானவர்கள். யார் அவங்க? அவங்களுடைய அனுபவம் என்ன? கரெக்டா சொல்லுங்க. அந்த பிரியமானவள் யார்? எப்படி? அவரோட அனுபவம் என்ன? இந்த வசனத்தின்படி உன்னத பாட்டு 2:2.
எல்லாம் புடிச்சிட்டீங்க பாருங்க பாயிண்ட். முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ, அப்ப நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஆளா மாறணும்னு சொன்னா நம்ம யாரா மாறணும்? லில்லி புஷ்பம் எதன் மத்தியில? நீங்களும் நானும் ஒரு லில்லி புஷ்பம் என்றால் நம்மளை சுத்தி என்ன இருக்கும்? அடுத்து முள்ளு இருக்குன்னு சொன்னா அது அர்த்தம் என்ன? கர்த்தர் நம்ம யாரா மாத்திட்டு இருக்கிறாரு? லில்லி புஷ்பமாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. பைபிள்ல 3 விதமான முள்ளு இருக்கு, கவனிங்க. பைபிள்ல இதெல்லாம் இன்ட்ரோடக்ஷன் தான், இன்னும் நம்ம செய்திக்கு போல சீக்கிரமா நீங்க கவனிக்கணும். பைபிள்ல 3 விதமான முள்ளுகளை பத்தி போட்டிருக்கு. நிறைய முள்ளு இருக்கு. நான் உங்களுக்கு 3 அல்லது 4 முள்ளுகளை வேகமா முன்வைக்கிறேன், படிங்க. எசேக்கியேல் 28:24. The book of Ezekiel chapter 28 verse 24.
அவர்களுடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும் இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குற நெரிஞ்சிலும்.
போதும் சிஸ்டர். இனி தைக்கிற முள், இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க பிரிக்கிங், அதாவது வந்து பியர்சிங், கிரீவிங் அப்படின்லாம் நிறைய வார்த்தை இருக்கு. அதாவது வந்து குத்துற முள். இந்த முள் என்ன? ஃபர்ஸ்ட் முள்ளு, முள்ளு நம்ம சொன்ன மாதிரி சொல்லுவோம்ல, நம்ம இந்தியால நம்ம சொல்லுவோம், தமிழ்நாட்டுக்காரங்க முள்ளு குத்திருச்சுங்க. நீங்க சொல்லிருக்கீங்களா முள்ளு குத்திருச்சு? நம்ம பேசுற தமிழ் முக்காவாசி தப்பு தான். முள்ளு குத்திருச்சுன்னா என்ன அர்த்தம்னா, நீ வீட்டுல உட்காந்துருக்கிற உன்னை தேடி வந்து முள்ளு குத்திட்டு போகுது, அதான் அர்த்தம் முள்ளு குத்திருச்சுன்னு. நம்ம தானே போய் முள்ளு மேல காலை வைக்கிறோம், அது என்னமோ வந்து தேடி குத்துன மாதிரி சொல்றோம். சரி, அப்ப முதலாவது முள் என்னன்னா, நீங்க புரியுற மாதிரி சொல்றேன், குத்துகிற முள். முதலாவது என்னது? முள்ளுடைய அனுபவமே என்னது தாங்க? குத்துறது. என்னோட ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? சில பேரு நம்முடைய வாழ்க்கையில பேசியே நம்மளை குத்துவாங்க, பாத்திருக்கீங்களா? சில மனைவி மாருங்க குத்திக்கிட்டே இருப்பாங்க, சில கணவன்மாரும் முள்ளு மாதிரி குத்திக்கிட்டே இருப்பாங்க, சில பிள்ளைகள் முள்ளு மாதிரி குத்திக்கிட்டே இருப்பாங்க, சில நேரத்துல விசுவாசிகள் ஊழியக்காரங்களை முள்ளு மாதிரி குத்துவீங்க, சில நேரத்துல ஊழியக்காரங்களும் விசுவாசிகளை முள்ளு மாதிரி குத்துற அனுபவம் உண்டு. அப்ப முட்கள் அப்படின்னு சொன்னா, ஆவி குத்துகிற முள் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில நம்மை பேசி குத்தக்கூடிய அனுபவங்கள். அல்லேலூயா. இங்க இருக்கிற ஆட்கள் யாராவது குத்தப்பட்ட நிலவரத்தில் இருக்கிறீங்களா? ஐயா, என் மனைவி அதிகமா என்ன குத்துறாங்க, என் கணவன் அதிகமா பேசி என்ன குத்துறாரு, என் பிள்ளைகள் பயங்கரமா என்ன குத்துறாங்க, நான் அதிகமா அன்பு வைக்கிற ஆட்களே என் வாழ்க்கையில குத்திட்டு போனாங்க ஐயா அப்படின்னு சொல்றீங்களா? கவலையே படாத, நீ ஒரு லில்லி, அதனாலதான் உன்னை சுத்தி இந்த முள்ளு இருக்கு. ஹல்லேலூயா. முள்ளு குத்த குத்த நீ ஒன்று சொல்லணும், முள்ளின் மத்தியில நான் யாரு? லில்லி புஷ்பையா. நீ முள்ளு இல்லைன்னா லில்லி இல்ல, புரியுதா? அது ஃபர்ஸ்ட் முள்ளு என்னது? குத்துகிற முள்ளு. வெப்பாரு ஆண்டவர், வெப்பாரு. சில பேரை குத்துற மாதிரி வெப்பாரு. அதோட அர்த்தம் என்ன? உன்னை குத்தி குத்தி அவங்க என்னவா உருவாக்குறாங்க? லில்லி புஷ்பமா. பிற்பாடு படிக்க போறோம் லில்லி புஷ்பத்தை பத்தி. ஐயோ டைம் வேற ஓடுது. ரெண்டாவது முள்ளை பத்தி படிப்போம். அடுத்தது 2 கொரிந்தியர் 12:7, 2 Corinthians chapter 12 verse 7.
சீக்கிரம் படிங்க அடுத்தவங்க.
அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
போதும் சிஸ்டர். ரெண்டாவது முள் என்னது? மாம்சத்துல முள்ளு. ரெண்டாவது முள் என்னது? இது எதை காட்டுது? இதுதான் நம்முடைய பலவீனங்கள், வியாதி, சரீரத்துல வருகிற பலவீனங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த பவுல் ஒரு பெரிய தேவ மனுஷன், அவர் ஒரு பெரிய பரிசுத்தவான். ஆனா அவருடைய வாழ்க்கையில என்ன இருந்ததா? முள்ளு, வியாதி என்கிற முள், மாம்ச பலவீனம் என்கிற முள், சரீரத்துல வியாதி என்கிற முள், சரீர பலவீனம் என்கிற முள். நம்மளுக்கு சில பேருக்கு கொஸ்டின், என்னங்க சர்ச்சுக்கு வந்தா எல்லாம் பக்கவா ரெடி ஆயினீங்க, என்னங்க இன்னும் எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, அந்த வியாதி இருக்கு, இந்த வியாதி இருக்கு. ஓ ஹலோ, இது ஒரு முள்ளுங்க. உன்னை லில்லி புஷ்பமா உருவாக்குறது தான் அந்த முள்ளு வச்சிருக்கிறாரு. ஆனா ஏன் தெரியுமா மாம்சத்துல முள்ளு? ரெண்டு விஷயம் அந்த இடத்துல பவுல் கிட்ட கர்த்தர் பேசினார். பவுல் சொன்னார், ஆண்டவரே என் மாம்சத்துல ஒரு முள்ளு, மாம்சத்துல முள்ளு, மாம்சத்துல முள்ளுன்னு 3 தடவை சொன்னார். உடனே ஆண்டவர் என்ன சொன்னார் பவுலை பார்த்து, பவுலே கவலைப்படாத, உன் முள்ளெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், அழகா புடிங்கி புடிங்கண்ணா சொல்லுங்க பிரதர், புடிங்கி போட. உஷாராயிட்டாரு பாருங்க. நல்லா கரங்க தட்டுங்க பிரதருக்கு. கையெல்லாம் தட்டு வச்சிருக்கேன், போகும்போது ஜூஸுக்கு நான் பார்த்து செய்யுங்க. சரி, அப்படி சத்தியத்துக்கு வருவோம். அப்ப பாருங்க, பவுலு முள்ள பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆனா ஆண்டவர் பவுலு கொடுத்த ரிப்ளை என்ன? தம்பி என் கிருபை, முதலாவது கிருபை, ரெண்டாவது சொல்றாரு உன் பலவீனத்தில். உன் வாழ்க்கையில எதுக்கு முள்ளு, என் வாழ்க்கையில எதுக்கு முள்ளுனா தேவ பலனை அனுபவிப்பதற்காக தான் பலவீனம். நம்மளால நிறைய பேர் டவுட், ஏங்க என் சரீரத்துல இவ்வளவு பலவீனம்? ஹலோ, தேவன் அவர் பலத்தை உன் வாழ்க்கையில அனுபவிக்க ஆசைப்படுறாருயா, அதுதான் அதனாலதான் உன் சரீரத்துக்குள்ள பலவீனத்தை அனுமதிக்கிறார். தேவ கிருபையை நம்பி நீ ஜீவிக்க கர்த்தர் ஆசைப்படுகிறார். அதனாலதான் அந்த முள்ளு. அடுத்து நம்முடைய ஸ்டடியின் படி நீ ஒரு லில்லி புஷ்பம், அதனாலதான் உன்னை சுத்தி இந்த வியாதி சரீர பலவீனங்கிற முள் இருக்கிறது. மூன்றாவது யோவான் 19:5 படிக்கும்பொழுது, நீங்க எல்லாம் படிக்க தேவையில்ல, அந்த விதைப்பதை குறித்த உவமை நம்ம படிக்கும்போது அங்க விதை சில விதை முள்ளுல வந்து விழுதான். முள்ளுல விழுந்ததுனால அந்த முள் வந்து விதையை நொறுக்கி போடுதுன்னு படிக்கிறோம். அந்த முள்ளை குறித்தான விளக்கம் வந்து யோவான் 19:5 அழகா இருக்கு. நான் டைம் இல்ல, ஒரே வார்த்தையில சொல்றேன். அந்த முள்ளு என்ன அர்த்தம்னு சொன்னா தேவைகள், கவலைகள் என்கிற முள். அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம எல்லாம் உலகத்துல போயிட்டு இருக்கோம், பல விதமான கவலை, பல விதமான கஷ்டம், பல விதமான இன்னல் இடுக்க நமக்கு வருது. நம்ம யோசிக்க கூடாது, என்னன்னா இந்த மார்க்கத்துல வந்து கூட இன்னும் கூட நம்முடைய வாழ்க்கையில பல விதமான கலக்கங்களும் தேவைகளும் கவலைகளும் இடுக்கங்களும் வருதே, யோசிக்க கூடாது. ஹலோ, நம்மளை உருவாக்குறதுக்காக தான் கர்த்தர் அதெல்லாம் சித்தி வச்சிருக்கிறார். ஆமென். அடுத்து நாலாவது ஒரு முள்ளு, இயேசுடைய தலையில வச்ச ஒரு முள் முடி, அப்படிதானே? ஓகே. அப்ப இயேசு கூட என்ன வச்சாங்க தலையில? முள் முடி. இந்த முள்ளு எதை காட்டுது? இந்த முள் முடி எதை காட்டுது? எதுக்கு இயேசுவுக்கு முள்முடி வச்சாங்க? கரெக்டா சொல்லுங்க பாப்போம். இயேசுவுக்கு முள்முடி எதுக்குங்க வச்சாங்க? அது நோக்கம் என்ன? இன்டென்ஷன்.
நீர் யூதருக்கு ராஜா. நீங்க ராஜானா உங்களுக்கு ஒரு கிரீடம் இருக்கணும். கவனிங்க, ராஜா என்ன இருக்கணும்? நீங்க ராஜா தானேப்பா, வாங்க உங்களுக்கு ஒரு கிரீடத்தை கொடுக்குறேன்னு சொல்லி அவரை அவமானப்படுத்துறதுக்காக, அவரை நிந்திக்கிறதுக்காக தான் அந்த கிரீடத்தை எழுத்தின் பிரகாரமா வச்சாங்க. ஆவிக்குரிய ரீதியில அதுக்கு நிறைய விளக்கம் கொடுக்கலாம், நான் எழுத்தின் பிரகாரமா கேட்கிறேன் இப்ப கவனிங்க. அப்ப அந்த இயேசு கிறிஸ்து தலையில வச்ச முள்ளுடைய, நம்முடைய ஸ்டடியின் படி அந்த முள்ளுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா நிந்தனைகளும் அவமானங்களும் பரிகாசங்களும். அருமையான சபையே, ஒருவேளை உன்னுடைய ஜீவியத்துல நீ ஒரு பலவிதமான நிந்தனையின் மத்தியில போன ஆளா இருக்கலாம், அவமானத்தின் மத்தியில போன ஆளா இருக்கலாம், பரிகாசத்தின் மத்தியில போன ஆளா இருக்கலாம். நீ ஊழியத்தில் நிற்பதனால உன்னை அநேக பேர் அவமானப்படுத்திருக்கலாம், நிந்தித்திருக்கலாம், பரியாசித்திருக்கலாம். இதோ கர்த்தருடைய வார்த்தை உன்னை நோக்கி வருகிறது. நீ ஒரு லில்லி புஷ்பம், நீ எனக்கு பிரியமானவள், அதனாலதான் உன்னை சுத்தி இந்த நிந்தனைகள் பரியாசம் எல்லாம் வந்தது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில என்ன நிந்தனை, போராட்டம், கலக்கம், நெருக்கம், இடுக்கம் வந்தாலும் நீங்க கவலையே படவே கூடாது. நீ கர்த்தருக்கு ஒரு பிரியமான ஆள். உன்னை லில்லி புஷ்பமா உருவாக்குவதற்கு தான் இதெல்லாம். இதெல்லாம் ஒரு மனுஷனை கர்த்தர் உருவாக்குறதுக்காக பயன்படுத்துகிற ஆயுதங்கள். அதனால உடனே நீங்க கசந்துராதீங்க. புருஷனை கசந்துராதீங்க, மனைவியை கசந்துராதீங்க, பிள்ளைகளை கசந்துராதீங்க. உனக்கு ஃப்ரெண்ட்ஸா இருந்து உன்னை பேசிட்டாங்களா கசந்துராதீங்க. அவங்கள வச்சு கர்த்தர் நம்மள லில்லியா உருவாக்குறாரு. லேலூயா. சரி, இனி இந்த லில்லி புஷ்பத்தை குறித்து உங்களுக்கு ஒரு 10 குறிப்புகள், அரை மணி நேரம் இருக்கு, எவ்வளவு முடியுமோ வேகமா சொல்றேன்.